கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தடையா இருக்கும். சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா எடுத்த உடனே உங்களால முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் மேடம் இப்படி பயமுறுத்துறீங்க? ஏற்கனவே நாங்க நிலை குலைந்து இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னே தெரியல, வாழ்க்கையில எதெல்லாம் நடக்க கூடாதுன்னு நாங்க எதிர்பார்த்தோமோ அது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி அதாவது திக்கு தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் தடைகள் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பகவான் இறங்கி இருக்கிறார். இறங்கின உடனே கொஞ்சம் பவர் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நார்மலா ஆகக்கூடிய ஒரு டைம்லாம் வந்துரும். உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார், பாத சனியாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் குடும்பத்தினால கொஞ்சம் அக்கறை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ரெண்டாம் இடம் பாத சனியில இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு டைம். உங்களுடைய பேச்சுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் இருக்காது. இங்க ஒண்ணு பேசுவீங்க, அங்க ஒண்ணு பேசுவோம். மேடம் நான் என்ன தெரிஞ்சா பேசுறேன், என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு மேடம். ஒருத்தர்கிட்ட ஒண்ணு சொன்னா இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருது. நான் அறிஞ்சு எந்த தவறும் செய்யல மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த கும்பராசி என்பர்களினுடைய வாழ்க்கை சூழ்நிலைன்றது கண்டிப்பா இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, வேலை வாய்ப்புகளை நோக்கி நகருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வேலை வாய்ப்புகளை நோக்கி நகர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். அந்த வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசி என்பர்கள் கிடைக்கக்கூடிய வேலையில ஒரு கௌரவத்தையோ ஒரு மதிப்பையோ இந்த மாதம் எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்காது. நம்மளையே தெய்வம் வந்து வச்சு செய்யறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறது. அதுல நம்ம போய் தேவையில்லாம சில எதிர்பார்ப்புகள்லாம் வச்சோம்னா நமக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக இருக்காது. அதனால இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சில மதிப்பு மரியாதையெல்லாம் எங்கேயுமே எதிர்பார்க்காதீங்க. கிடைக்கிற வேலையை முதல்ல ப்ரொசீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து நீங்க நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கலாம். அதனாலதான் சொன்னேன், ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு மாற்றங்களாக தான் இருக்கும். வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, அதிகமாக ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முழு ஆயத்த ஏற்பாடுகளும் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு இடமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகளை தான் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த நேரத்துல இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால 7ஆம் இடம்ன்றது களத்திரஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. அதனால அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால மிகவும் அதிக அளவு இந்த கும்ப ராசி என்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துல திருமண ஏற்பாடுகள்ல சில கசப்பான அனுபவங்கள் வரும். உங்களுக்கு தேவையில்லாத திருமணத்தை செய்து வைக்கிறதுக்கு எல்லாரும் முனைப்போட இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல, திருமணம் ஆகி 6 மாசம்தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு மாதம் உங்களுக்கு திருமண உறவுல ரொம்ப கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். நீங்க சந்திக்காததெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமையும். அதனால திருமண உறவுல பெரிய அளவுக்கு பாசமோ நேசமோ, திருமண உறவுல பெரிய அளவுல பாசமோ நேசமோ எதிர்பார்ப்புகளோ எந்த அளவுக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இந்த கும்ப ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நீண்ட கால ஒரு பயணமாக சிலரோட பயணிச்சிருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். அந்த பயணங்கள் மூலமாக ஏதோ ஒரு விரிசல்கள், பிரிவு அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் தொடக்கமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்கேம்லாம் இந்த காலகட்டம் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வீட்டுல வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போன் ஆப்ரேட் பண்ண தெரியலன்னா தயவு செய்து சொல்லி கொடுங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயங்களை OTP மூலமாக வந்து அதை ஷேர் பண்ற பேர் வழி அதுல சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரையும் நம்பி நீங்க கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக திரும்ப வரவே வராது. இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க சும்மா கைமாத்தா கொடுக்கக்கூடிய ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் பணம் கூட திரும்ப வராத ஒரு சூழ்நிலையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியாக வளர்ச்சிகள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாடகை சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டும்தான். இந்த கும்பராசி என்பர்களுக்கு வாடகை வீடு ஏதாவது கொடுத்திருந்தீங்க, அதாவது உங்களுடைய சொத்துக்களை வாடகைக்கு விட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக வருமானம் மட்டும் ரெகுலரா வந்துட்டு இருக்குமே ஒழிய வேற எந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு வருமானங்கள் வராது. வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அதுலயே சில குழப்பங்கள் வரும். என்னடா இது, எப்போதும் இல்லாத உயரதிகாரி இன்னைக்குன்னு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரே அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் வரும். அதுல இருந்துலாம் நீங்க விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது. உயர் கல்வி, உயர் பொறுப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அந்த பொறுப்புகள்னால கொஞ்சம் மென்டல் டென்ஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும் போது அந்த மென்டல் டென்ஷனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சுய விபரங்களை யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. ஆபீஸ்ல சில விஷயங்களை சொல்றது, அடுத்து வீட்டுல ஆபீஸ்ல நடந்த விஷயங்களை சொல்றது, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும்போது அதன் மூலமாக சில பிரச்சனைகள்லாம் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது, online phone consultation, video call consultation இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க, உங்களுடைய புதுசா தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஸ்தாபனத்திற்கு பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.